Hi friends, welcome to God Baby channel. இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்குல எப்படி ஸ்வீட் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சுவையாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மரவள்ளி கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்து நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்து நல்லா அதை வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துருங்க. இப்போ திரும்பி ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மரவள்ளி கிழங்க நம்ம அதில் போட்டு நல்லா கிண்டுங்க. இப்போ அதை நல்லா வேக விடணும். அதனால் ஒரு டம்ளர் அளவு நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம் நெய்க்கு பதிலாக. இப்போ அதை நல்லா சட்டியில் ஒட்டாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அல்வா பதத்துக்கு வரணும். இப்போ இந்த மாதிரி பபிள்ஸ் வந்தக்கப்புறம் ஒரு ரெண்டு கப் அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், கலர் கூட மாறும். இப்போ இதை நல்லா சட்டியில் ஒட்டாமல் நம்ம கிண்டி எடுக்கணும். சீனி சேர்த்தா நம்மளுக்கு கண்ணாடி பதம் கிடைக்கும். இப்போ இது நல்லா வெந்துக்குக்கு. நல்லா இதை வந்து ஒட்டாமல் வர்ற வரைக்கும் நம்ம இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் ஃபுட் கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளோட மரவள்ளி கிழங்கோட ஸ்வீட் ரெடி. இப்போ லேசாக நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்து நம்ம இறக்கிடலாம். ரொம்பவே சுவையானது. பார்த்தீங்கன்னா சீனி சேர்த்தனால நம்மளுக்கு கண்ணாடி பதம் கிடச்சிருக்கு. மரவள்ளி கிழங்கு ரொம்பவே சத்தானது. பெரியவங்க முதல் சின்னவங்க கூட இதை சாப்பிடலாம். ரொம்பவே சத்தானது. இதில் ஹீமோகுளோபின் கூட அதிகரிக்கும். அதே போல் மரவள்ளி கிழங்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.